பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை பார்த்து நற்சாட்சி சொல்லுற விதத்துல அன்பு இருக்கா? இல்ல, துர்சாட்சி சொல்றாங்க. அங்க அன்பு இல்ல, வம்பு இருக்கு. சத்துருவ தேவன் சிநேகிச்சு ஆண்டவராக JESUS CHRIST. நம்ம என்ன, முதல்ல நமக்கு தீங்கு பண்ணாதவர்களுக்கு முதல்ல நம்மளால சிநேகிக்க முடியல. ஒருபடி மேல போய் என்ன சிநேகிக்கிறாரு? தன் ஜீவனையே கொடுத்து சிநேகிக்கிறார். யோவான் பதினஞ்சு பதிமூணு வாசிங்க. பெரிய அன்பு.
ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
ம் இங்க அந்த சத்ருவை சிநேகிக்கிறத காட்டிலும் ஒருபடி மேலான ஒரு அன்பை வெளிப்படுற. என்ன அன்பு? தன் சிநேகிதனுக்காக அல்ல பிரிதொரு மனுஷனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லையே. அதான் உண்மையான அன்பு. அப்ப அத்தகைய அன்பு உங்களிடத்துல இருக்கிறதா என்று பாரு. அது என்னிடத்துல இல்லையானா தேவ பக்தியின் வேஷம் பொய்யா இருக்கு. நீங்க ஜெபிக்கிறீங்க, எனக்கு அனுபவம் இருக்குன்னு சொல்றீங்க. நான் சொல்றேன், அன்பு உனக்கு இல்லையே, நீ ஒண்ணும் கிடையாது, ஒரு அனுபவம் இல்லாத மனுஷன் மனுஷன். என வேதம் தெளிவா சொல்லுது. யோவான் சுவிசேஷம் பதிமூணாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தஞ்சு வாசிங்க
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
பாருங்கள். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கட்டளை. என்ன கட்டளை கொடுக்கிறார்? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு செய்யணும். அன்பு செய்யறமா ஐயா? பொதுவா நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், ஒரு மனுஷன் மனுஷன் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறாங்க, அவங்கள பார்த்தா அவங்களுடைய நிலைமைகளை பார்த்து இல்லை அவங்களுடைய காரியங்களை பார்த்து ஒரு அனுதாபம் உங்களுக்குள்ள என்னைக்கே வந்திருக்கான்னு பாருங்க. கிடையாது. யார் எந்த ஆளு போனாலும் ஒண்ணு இல்லை. நான், என் குடும்பம், எனக்கு, என்னுடையவைகள், அப்படிப்பட்டதான ஒரு குறுகிய நிலைவுக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்களே தவிர அன்பை காண்பிக்கக்கூடியவங்களும் அங்க இல்லை. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராக JESUS CHRIST சொல்கிறார், ஒரு புதிதான ஒரு கட்டளையை கொடுக்கிறேன். எவ்வளோ கட்டளை இருக்கு, அதுல நான் ஒரு கட்டளையை கொடுக்கிறேன். என்ன கட்டளை? நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்க. உங்களை அன்பு செய்வீங்க, ஆனா மற்றவங்களை அன்பு செய்யணும். கிறிஸ்தவன் என்று சொல்லும் போது ஒரு அடையாளம் இருக்கு. அந்த அடையாளம் என்னையானா அவன் அன்புள்ளவன். அடிச்சாலும் பட்டுக்கிடுவான். திரும்பவும் சொல்றேன், அடிச்சாலும் பட்டுக்கிடுவான், ஏசினாலும் பட்டுக்கிடுவான், இல்லாதது போல சொன்னாலும் பட்டுக்கிடுவான். அவன் அன்பை காண்பிக்கிறான். அவனுக்கு கை இருக்கு, அவனுக்கு வாய் இருக்கு, அவனுக்கு திருப்பி அடிக்கக்கூடிய பலன் இருக்கு. ஆனா எதையுமே செய்ய மாட்டான். ஏன்? அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொண்டிருக்கு. தேவ அன்பு என்றால் என்ன? சிலுவையிலே தொங்குற அந்த தேவனை கண்ணோக்கி பார்க்கிறான், எனக்காக வல்லவா என்று உணர்வடைகிறான். அதனால என்ன செய்கிறான்? அன்பை காண்பிக்கிறான். எல்லா கஷ்டங்களையும் அந்த வலிகளையும் வேதனைகளையும் பிறர் மத்தியில் அடிக்கப்படக்கூடிய காரியத்துக்குரியதான அந்த அவமானத்தையும் பொறுமையோடு சகித்துக் கொள்கிறான். அங்கதான் அன்பு வெளிப்படுது. ஏன் கிறிஸ்தவம் அந்த காலத்துல வளர்ந்துச்சுன்னா அன்பு அங்க இருந்துச்சு. அந்த காலத்துல கிறிஸ்தவங்களை கொடுமைப்படுத்தினாங்க, அவங்களுக்குள்ள எல்லா பொருட்களையும் வஞ்சித்து எடுத்துக்கொண்டாங்க, அவங்களை கொலை செய்தாங்க. ஆனா அவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் அன்பை காண்பித்தாங்க. கிறிஸ்தவம் வளர்ந்து. இப்ப ஏன் கிறிஸ்தவம் வளரல? இப்ப ஏன் கிறிஸ்தவர்களாலேயே கிறிஸ்தவத்துக்கு கெட்ட பேரு? ஏன் கிறிஸ்தவர்களால மற்ற ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் வராமல் இருக்காங்க? அன்புங்கிற ஒன்று இல்லவே இல்லை, எடுபட்டு போச்சு. வெண் வஸ்திரம் தரிக்கிறோம், முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நானும் விசுவாசி தான் என்றும் இல்ல நான் தான் சபைக்கு போறேன் வரீங்களுமே, உங்களை பார்த்து யாராவது சாட்சி கொடுக்குறாங்களா அன்பு இருக்குது என்று? அன்பே பிரதானம் இருக்கு எல்லாவற்றுக்கும் மேல. கிருபைகள், வரங்கள், வல்லமைகள், தீர்க்க தரிசன வரங்கள், அது இது எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனே சொல்லிட்டார் பவுல் அப்போஸ்தலர் மூலமாக, அன்பு தான் பெருசு.
இப்ப அவரே சொல்றார், ஒரு புதிதான ஒரு கட்டளை கொடுங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பிரமாணங்கள் இருக்கு, நிறைய கட்டளை இருக்கு. அவை எல்லாவற்றுக்கும் மேலாக இங்க ஆண்டவராக JESUS CHRIST என்ன செய்கிறார்? புதிதான ஒரு கட்டளை உனக்கு தாரேன். அது என்ன கட்டளை? ஒருவரில் ஒருவர் நீங்கள் என்ன செய்யணுமா? அன்பு செய்யணும். அன்பு செய்ய முடியுதா? அன்பு செய்யறா இருக்கிறீங்களா? இல்ல இனிமேல அன்பு செய்வீங்களா என்று உங்களை நீங்களே கேளுங்க. கேட்காம இருக்காதுங்க, எந்த புண்ணியமும் கிடையாது. ஜெபிக்கிறதுனால பரலோக ராஜ்யம் போகலாம்னு சொல்லி நினைக்கவே செய்யாது, போக முடியாது. அன்பு, தேவன் அன்பாகவே இருக்கிறான். அன்பில்லாதவன் தேவன் அறியான் இருக்கு. அப்ப அன்பில்லாத நீங்கள் எப்படி அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள் போய் சேருவீங்க?